Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளாலேருந்து ஒரு டிஷ் எரிசேரி. இந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்குல்ல, பரங்கிக்கான்னு சொல்லுவா, மஞ்சள் பூசணி சொல்லுவா. ஸோ இந்த மஞ்சள் பூசணியை வச்சு ஒரு எரிசேரி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு. இப்போலாம் வர்றது வந்து கார்த்திகை மாதம், ஐயப்பன் எல்லாரும் மாலை போட்டு விரதம் இருக்கிற நேரம். So no onion no garlic recipe ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க கேரளாவோட பாரம்பரியமான மஞ்சள் பூசணி வச்சு ஒரு எரிசேரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு பாட் வைக்கிறேன். பாட் வச்சுட்டு இது வந்து ஒரு கால் கிலோ மஞ்சள் பூசணி இந்த இதில் சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் நான் இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி பரட்டிடுங்க. மஞ்சத்தூள், காரப்பொடி, மிளகுத்தூள், உப்பு பரட்டிட்டு என்கிட்ட ஹாட் வாட்டர் இருக்குது, ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மூடி போட்டு இந்த பூசணி நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் cook பண்ணணும். இந்த எரிசேரிக்கு ஒன்று, ஒரு ரெண்டு, ஒரு ரெண்டரை டீஸ்பூன் தேங்காய், சும்மா ஒரு பிஞ்சு ஜீரகம், இது ரெண்டையும் போட்டு தண்ணி விட்டு ஒரு மூணு அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டுருக்கு. நம்மளோட மஞ்சள் பூசணி நல்லா வெந்துடுத்தா பார்ப்போம். நல்லா வெந்துடுத்து, சாஃப்டாக பாருங்க, சாஃப்டாக மஞ்சள் பூசணி வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டு நம்ம இந்த அரைச்ச விழுது இருக்குல்ல, அரைச்ச விழுதை சேர்த்துருங்க. மிக்சி ஜார் அலம்பி தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் என்ன பண்ணியிருக்கேன், ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஒரு மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் துவரம்பருப்பு, இந்த மாதிரி குழசெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன். மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பும் மூணு டீஸ்பூன் துவரம்பருப்பு இப்போ இதில் சேர்த்துருக்கேன்.
மிக்சர் ஜாரி பருப்பு போட்டது எல்லாத்தையும் அலம்பி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்ல ஒரு ஃபைன் மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு தேவைப்படுது, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கடாய் தாளிப்பு கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சுடட்டும். ஸ்லைட்டாக ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் கரைச்ச புளித்தண்ணி ஒரு ஒன்று ஒரு இருபது கிராம் புளித்தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். நம்ம வச்ச தேங்காய் எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, நான் ஒரு ஒரு டீஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. பெருங்காய தண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக சேர்க்குறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இந்த அப்படியே இந்த கொதிச்சுன்றது சேர்த்தேன். நம்மளோட பூசணிக்காய் போட்டு கேரளா ஸ்டைலில் ஒரு எரிசேரி தயார். ஃபைனாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கேரளா ஸ்டைல் எரிசேரி தயார். கேரளாவோட ஒரு பாரம்பரியமான டிஷ்ஷு எரிசேரி. நான் வந்து மஞ்சள் பூசணியை வச்சு செஞ்சுருக்கேன். அட்டகாசமான ரெசிபி, ரொம்ப healthy recipe, especially no onion no garlic. விரத காலங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.